கிராமத்து பொண்ணு ரேவதி பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா லைவ் போட்டிங்கன்னா கட்டாயி கட்டாயி போகுது. ரெக்கமெண்ட் ரெக்கமெண்ட் வருது. என்னன்னு தெரியல. கமெண்ட் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல. சுத்தமாக ஒரே ஒரு வியூவர்ஸ் தான் காட்டுச்சு. அதனால அந்த லைவ்லேருந்து நான் வெளியில் வந்துட்டேன். இப்போ திருப்பி நான் லைவ் வந்திருக்கேன். எனக்கு தூக்கம் பயங்கரமாக வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் உங்கள் கூட கொஞ்சம் நேரம் பேசுனா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லி தான் நான் வந்து என்னோடய தூக்கத்தை கட்டுப்படுத்திட்டு நான் உட்காந்துருக்கேன். நீங்கள் வந்து லைவ் வர்றீங்களா வரலையா? ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் பார்ப்பேன். யாரும் சேட் பண்ணிங்கன்னா நான் லைவில் இருப்பேன். இல்லைன்னா நான் லைவ் முடிச்சுட்டு நான் வெளியில் போயிடுவேன். போய் படுத்து தூங்க போகிறேன். இந்த மாதிரி வெட்டியாக உட்காந்துருக்க நான் விரும்பலை.
இது தமிழ் செய்தி கொஞ்சம் வந்து எழுதுறது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆட்ல வந்து ஒரு 10 நிமிஷம் 30 செகண்ட்ஸ் தான் எனக்கு வந்து முக்கிய பங்கா இருக்குது. ஆட்ல இருந்து எந்த ஒரு சிலாவியத்தை பூரணமாக எழுதி அப்படின்னா.
வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் லைவுக்கு வாங்க. நானும் கொஞ்ச நேரம் பேசிட்டு போய் படுத்து தூங்க போகிறேன். எனக்கு என்னமோ இன்றைக்கி நேரமே தூக்கம் வருது. இல்லைன்னா தூங்க மாட்டேன் அவ்வளோ சீக்கிரமாக. இன்றைக்கி வந்து பயங்கரமாக தூக்கம் வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, யார் வந்திருக்கீங்க? ஒருத்தவங்க வந்திருக்கீங்க. சேட் பண்ணுங்கள் ப்ளீஸ், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆட்ல எந்த ஒரு
பயங்கரமாக தூக்கம் வருதுங்க. சேட் பண்ணுங்க. உட்காந்துருக்கிறது வேஸ்ட்டு, படுத்து தூங்குறது நல்லதுன்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க வாங்க. வணக்கம் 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 வணக்கம். சப்போர்ட் பண்ணுங்கோ, சேட் பண்ணுங்கோ.
இப்போத்தான் 3 பேர் வந்தீங்களேன்னு சந்தோஷப்பட்டேன், அதுக்குள்ளே விட்டுட்டு போயிட்டீங்களே. என்னதான் உங்களுக்கு பிரச்சனையோ போங்க. இப்படியே லைவுக்கு வந்துட்டு வந்துட்டு சேட்டும் பண்ணுறதில்ல ஒன்றும் பண்ணுறதில்ல, ஊமை படம் பார்க்குற மாதிரி அப்படியே சித்த நேரம் இருந்துட்டு அப்படியே லைவ்லேருந்து வெளியில் போகிறது எதுக்கு? அதுக்கு நீங்கள் வராமையே இருந்தலாம், இப்படியே அமைதியாக இருக்கிறதுக்கு. யாராவது கமெண்ட் பண்ணிங்கன்னா தானே ஆகும். கமெண்ட்டும் பண்ணுறதில்ல ஒன்றும் பண்ணுறதில்ல, சும்மா போகிற போக்கில் அப்படியே மேலே தள்ளி விட்டு தள்ளி விட்டு போய்கிட்டே இருக்கிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க. இனிய இரவு வணக்கம். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு நன்றி கூட சொல்லலை, அதுக்குள்ளே போயிட்டீங்களே. 5 நிமிஷம் ஆச்சு, ஒரு கமெண்ட் ஒரு சேட்டு எதுவுமே வரல. இந்த லைவ் என்னத்துக்குன்னு எனக்கே தெரியல. ஜஸ்ட் இன்னொரு 5 நிமிஷம் அப்புறம் போங்க. நீங்களும் ஆச்சு உங்கள் லைவும் ஆச்சு. என்ன லைவு? போங்கப்பா. ஹாய் சார், வாங்க வாங்க. மணிமாறன் சார் வாங்க. வந்துட்டீங்களா? சாப்பிட்டு வந்தீங்களா? வேறு லைவுக்கு போயிட்டு வந்தீங்களா? இருங்க வரேன்ட்டு போனீங்க. நன்றிங்க சார், லைக் போட்டிருக்கீங்க. லைக் போட்டமைக்கு நன்றி. மனமார்ந்த நன்றியை வந்து நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். என்னை ஞாபகம் வச்சு திருப்பி என்னோட வந்து லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நான் கடமைப்பட்டிருக்கேன்.
தமிழின் பல
சரிங்க சார், சரிங்க சார்.
தமிழின் புதிய கடல் தமிழ் பொதிய கடல் முதன் தமிழ் பொதிய கடல் என்பது முதன் தமிழ் பொதிய
சாப்பிட்டேங்க. ரசம் உருளைக்கிழங்கு.
தமிழ்
அதான் ரசம் உருளைக்கிழங்குங்க. இன்னைக்கு மழை எங்கள் ஊரில். காலையிலிருந்தே ஒரே மேகமூட்டத்தோட தூறல் துளியுமாவே இருந்துச்சு. அதனால ரசம் வச்சு உருளைக்கிழங்கு வறுவல் சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அங்கே என்ன சமையல் உங்கள் வீட்டில்?
தமிழ் பொதிய கடல் என்பது முதல் தமிழ் பொதிய கடல் என்பது முதன் முதல்.
ஹாய் சஞ்சய், ஹாய் ஆண்டி, வாங்க வாங்க, வணக்கம். உடல்நிலை சரியில்லையா? என்னாச்சு? ஏன் உடல்நிலை சரியில்லை? சாப்பிட்டீங்களா? டாக்டர்கிட்ட போனீங்களா? திண்டுக்கல்லில் லேசான மழை பெய்து கொண்டே இருக்கிறது. ஆமாங்க, அதே மாதிரி தான் இங்கேயும். உடம்பு என்னாச்சுங்க? டாக்டர்கிட்ட போனீங்களா? ஊசி போட்டிங்களா? மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டீங்களா? இப்போ எப்படி இருக்குது சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் நேம் என்ன? என்னோட நேம் ரேவதி. உங்களுக்கு எத்தனை பேபிஸ் அம்மா? எனக்கு 2 பேபிஸ். ஸ்வேதா அஞ்சலி. மழைக்காலங்கள் வந்தாலே உடல்நிலை சரியில்லாமல் போய்விடும். ஆமாம் ஆமாங்க, இப்போது கொஞ்சம் பரவாயில்ல. அப்படிங்களா? சரிங்க. தொடர்ந்து மாத்திரை மருந்து எடுத்துக்கோங்க. உடம்ப நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க. காது கட்டுற மஃப்ளர் போட்டுக்கோங்க. அப்படி மஃப்ளர் கட்டுறது உங்களுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா குட்டி பஞ்சாவது வச்சுக்கோங்க. நான் காற்று உள்ளே போனாவே, அது குளிர் காற்று உள்ளே போனாவே கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்காது இல்லைங்க, அதனால சொல்கிறேன். வண்டியில் காரில் ட்ராவலிங் பண்ணும்போது காற்று அதிகமாக வரும்ல, அது மஃப்ளர் கட்டிக்கோங்க. பார்த்துக்கோங்க, உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. சரி சரிங்க, பார்த்துக்கோங்க.
தமிழில் குழந்தை படம், தமிழில் குழந்தை படம் என்று ஒரு முதலில் நினைவுக்கு வருகிறது யார் அப்படின்னா அழ வன்னியப்பா. தமிழில் குழந்தை தமிழில் குழந்தை படம் குழந்தை படம்
கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஓகே பாய், நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். ஓகேங்க, ஓகே, போயிட்டு வாங்க.
தமிழில் குழந்தை படம் என்று தமிழில் குழந்தை படம் என்று ஒரு முதலில் நினைவுக்கு வருகிறது அழ வன்னியப்பா.
நாளைக்கு பார்க்கலாம். உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. Good night.
தமிழில் தேசிய விநாயகருடைய பாராட்டை பெற்றவர். தமிழில் தேசிய விநாயகருடைய பாராட்டை பெற்றவர். கைசர் குலசேகர மாங்கலப்ப அன்று முதல் இன்று வரை இவருடைய பாடல்கள் பாடப்படி வருகிறது. இவர் பாடல்களின் ரசிகர்கள் எதிலும் எந்த சொற்களும் அறிமுகப்படுத்தார்.
போயிட்டு வாங்க.
தமிழில் குழந்தை படம், தமிழில் தமிழில் குழந்தை படம், தமிழில் குழந்தை படம் என்று, தமிழில் குழந்தை படம் என்று ஒரு முதலில் தமிழில் குழந்தை படம் என்று ஒரு முதலில், தமிழில் குழந்தை படம் என்று ஒரு முதலில் நினைவு. தமிழில் குழந்தை படம், தமிழில் குழந்தை படம் என்று ஒரு முதலில் நினைவுக்கு வருவது, தமிழில் குழந்தை படம் என்று ஒரு முதலில் நினைவுக்கு வருவது அ வன்னியப்பா. கவிமணி தேசிய விநாயகர், கவிமணி கவிமணி தேசிய விநாயகர், கவிமணி தேசிய விநாயகர் கவிமணி தேசிய விநாயகர், கவிமணி தேசிய விநாயகர் கவிமணி தேசிய கவிமணி தேசிய விநாயகர், கவிமணி தேசிய விநாயகர், கவிமணி தேசிய விநாயகர் கவிமணி தேசிய விநாயகர் பாராட்டு பெற்றவர்.
யோகராஜ், ஹாய் யோகராஜ், வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பாராட்டு பெற்றவர்.
தீபாவளியெல்லாம் நல்லா சந்தோஷமாக கொண்டாடுனீங்களா?
கைசர்
லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
இந்த மாதிரி அன்று முதல் இன்று வரை இவருடைய பாடல்கள் பாடப்படி படமும் தொடர்.
இதற்கு முக்கிய காரணம் பாலத்துக்கு வசதியாக எல்லை மாநிலம் எளிதாக சென்று நேர்ந்தது. தமிழில் குழந்தையின் படம் என்றவுடன் தமிழில் குழந்தை படம், தமிழில் குழந்தை படம் என்றவுடன் தமிழில் குழந்தை படம், தமிழில் குழந்தை படம் என்றவுடன் உடனே தமிழில் குழந்தை படம், தமிழில் குழந்தை படம் என்றவுடன் உடனே நினைவுக்கு வருவது தமிழ். தமிழில் குழந்தை படம், தமிழில் குழந்தை படம், தமிழில் குழந்தை படம் என்றவுடன் உடனே நினைவுக்கு வருவது. தமிழில் குழந்தை படம் என்றவுடன் உடனே நினைவுக்கு வருவது அழகர்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருமே லைவ்ல இல்லை, யாரும் சேட் பண்ணல. எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன். சரிங்களா? பாய்ங்க.
இதோட பாடம் என்ன அப்படின்னா குழந்தை.